அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானே விநாயகர் பகவானே போற்றி, வீரநாராயா போற்றி என்று நவக்கிரக நாயர்கள் உங்களுக்கு நல்லதொரு அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார்கள் என்பதை பற்றி விரிவாக.
கடகராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் மிகவும் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களே கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் என்பது 13/2/2025 வியாழக்கிழமையில் பிறக்கின்றது. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பாக்கியாதிபதி ருண சத்ரு ஆறாம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் இடத்ததிபதியும் தகப்பன் ஸ்தானாதிபதி குரு பகவான் புத்திரகாரகன். அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து அவருடைய பார்வை என்பது உங்களுடைய கடக ராசிக்கு முயற்சி ஸ்தானத்திலே மட்டுமல்லாதது உங்களுடைய நாலாம் இடத்திலேயும் ஐந்தாம் இடத்திலேயும் குரு பகவானுடைய பார்வை என்பது முயற்சி ஸ்தானத்திலேயும் ஐந்தாம் இடத்திலேயும் விழுகின்றது என்பது குழந்தைகளால் நல்லதொரு மாற்றத்தை இதனால் வரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து பார்க்கின்ற பார்வைக்கு சிறப்பான ஒரு அற்புதத்தை இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகின்ற உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து மூத்த சகோதரனின் அன்பு ஆதரவு நாம் எண்ணுகின்ற அபிலாசைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் அபிலாசை ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு கடக ராசிக்கு திரிகோணத்திலே அவர் உச்சம் பெற்று கடக ராசிக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை என்பது 11ஆம் இடமும் ஒன்பதாம் இடமும் பரிவர்த்தனை பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் வெளிநாடு வெளியூர் செல்கின்றதற்கு மதிப்பு மரியாதைகள் அந்தஸ்துகள் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரை ராகு பகவான் இருக்கின்றது என்பது கடக ராசிக்கு பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கின்றது என்பது ஒரு சில தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் நடந்து கொண்டிருந்த நிலை இனி வருகின்ற நாட்களிலே நல்லதொரு மாற்றத்தை மருத்துவ செலவுகள் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றத்தை வெளிநாடு வெளியூர் கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கும் ஒன்பதாம் இடம் 11ஆம் இடம் லாபசானத்தை வியாபாரத்திலே வியாபாரங்கள் தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு ஊதிய உயர்வுகள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கும். இனி இந்த மாதங்களிலே மாசி மாதங்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே இருந்து அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கின்றது. அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடன் உங்களுடைய 12ஆம் இடத்ததிபதி முயற்சி ஸ்தானாதிபதி புதன் பகவானும் இரண்டாம் இடத்ததிபதி புதன் சூரியன் சனி என்று அஷ்டம ஸ்தானத்திலே மூன்று கிரகங்கள் என்பது அஷ்டம ஸ்தானத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே குடும்பங்களிலே சற்று கவனமாகவும் நிதானமாகவும் செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே முயற்சி சாணத்திலேயும் உங்களுடைய பஞ்சமசானம் பூர்வ புண்ணிய சாணம் புத்திரசானம் என்று சொல்லக்கூடிய சாணத்திலே குரு பகவானுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே குழந்தைகளால் நீங்கள் எண்ணுகின்ற சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் குழந்தைகளால் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கிறது. ஐந்தாம் இடத்ததிபதி 12ஆம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுக்காக பணங்கள் பொருளாதாரங்கள் ஈட்டுகின்றவர்களுக்கும் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. அவர் கடக ராசிக்கு 5, 10 கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் 12ஆம் இடத்திலே மறைந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் குரு பகவான் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கின்றது என்பதும் மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பதும் சந்திர பகவான் இரண்டாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் பிறக்கின்றது என்பது பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. கடல் கடந்து பயணம் செல்லக்கூடியவர்கள் வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு திரும்பக்கூடிய நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இரண்டாம் இடத்திலேயே குடும்ப ஸ்தானத்திலேயே ராசிநாதன் அமைய பெற்று இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலேயும் வளர்ப்பிறை திதி என்று திதியிலேயும் ராசி என்பது கோச்சார ராசியாக சிம்ம ராசியிலேயும் கோச்சார லக்கணம் என்பது உங்களுடைய சுகஸ்தானத்திலே நாலாம் இடத்திலே அமைய பெற்று லக்கணம் என்பது அமைகின்றது. கோச்சார லக்கணம் என்பது திதி கிருஷ்ணபட்ச பிரதம திதியிலும் கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் சோபன யோகத்திலும் யோகதேவதை பிரகஸ்பதியாக வழிவருகின்ற முருகப்பெருமானை வழிபட்டு வருகின்றவர்களுக்கும் குரு பகவானை வழிபடுகின்ற நேர்களுக்கும் ஆன்மீக ஸ்தலங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக உங்களுடைய பஞ்சமசானத்தை குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே குழந்தைகளால் பூர்வ புண்ணியத்தால் நல்லதொரு அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது 11ஆம் இடத்திலேயே உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்ததிபதி புத்திரகாரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியவர். ஐஸ்வர்யத்தை கொடுக்கின்ற ஸ்தானத்திலேயே லட்சுமி கடாட்சம் பொருந்தி சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆனாலும் கொடுக்கல் வாங்கல்களிலே 12ஆம் இடத்தில் விரைய செலவுகள் அதிகமாக செய்யப்பெறுகின்ற சுப செலவுகள் சுப நிகழ்வுகள் நடத்துகின்றதற்கு சுப நிகழ்வுகள் நடத்த முடியாது என்றாலும் கூட பலதரப்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் கூட நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே நடத்துகின்றதற்கு இரண்டாம் இடத்ததிபதியும் அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்றது. 12ஆம் இடத்ததிபதி முயற்சி சாணாதிபதி 8ஆம் இடத்திலே மறைகின்றது. மட்டுமல்லாதது சனி பகவானும் 8ஆம் இடத்ததிபதியும் இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றவர்களுக்கு ஒரு சிலருக்கு அலைச்சல்கள், வீண் விரய செலவுகள், தேவையில்லாத குடும்பங்களிலே வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகளில் சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே குடும்ப தனஸ்தானம் வாக்குஸ்தானம் கொஞ்சம் எச்சரிக்கையாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி 8ஆம் இடத்திலேயும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கின்றதும் ஒன்றுக்கொன்று குடும்ப ஸ்தானங்களிலே முயற்சி ஸ்தானங்களிலே சற்று பலமிழந்த நிலை என்பது இருக்கின்ற காரணத்தினாலே கடகராசி லக்கணத்தில் பிறந்த நேர்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நாட்டிலே இருக்கக்கூடிய நேர்கள் குடுக்கல் வாங்கல்களிலே குடும்ப ஸ்தானங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் 7ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் ஒரு சில தேவையில்லாத விரைவு செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துகின்றதற்கும் ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு அற்புதமான யோக பலன்களை குரு பகவானுடைய அனுக்கிரகம் முயற்சி ஸ்தானத்திலே விழுகின்ற காரணத்தினாலே கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்று சொல்லக்கூடியது. உங்களுடைய லாவாதிபதியும் 4ஆம் இடத்ததிபதி சுகாதிபதியும் பலமாக உச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே அவர் முயற்சி சாணத்தை வந்து முயற்சி சாணத்திலே பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், சூரியன், குரு, செவ்வாய், சுக்கிரன் 3 கிரகங்களின் சேர்க்கை என்பது முயற்சி சாணத்திலே பலமாக இருக்கின்றது. சகோதரர்களின் அன்பு ஆதரவு எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்றது. அற்புதம். மாமனார் என்று சொல்லக்கூடிய சாணம் பலமாக இருக்கின்றது. சகோதரர்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. மூத்த சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு மாதம். 11ஆம் இடத்திலேயே மூத்த சகோதரி சாணம் என்று சொல்லக்கூடிய பெண் ராசியிலே குரு பகவான் அமை பெற்று பாக்கியாதிபதி. தகப்பனால் சகோதரிகளால் அன்பு ஆதரவு, சகோதரிகளால் உற்றார் உறவினரால் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது என்றாலும் கூட கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடு, குடும்பங்களிலே மனக்கசப்புகள் வந்து போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. பஞ்சமாதிபதி 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது விரைய செலவுகள் அதிகமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாகவும் சுப நிகழ்வு சுப விஷயங்கள் நடத்துகின்றதற்கு விரையாதிபதி 12ஆம் இடத்திலே பஞ்சமாதிபதி உங்களுடைய சிந்தனை அனைத்தும் செலவாக போகின்றதே என்று நினைக்கக்கூடிய நேர்களும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையிலே அவர் பஞ்சமாதிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் தொழில்களால் ஒரு சில விரைய செலவுகளை சந்திக்கக்கூடியதும் ஒரு சில அவஸ்தைகள், டென்ஷன்கள், அலைச்சல்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது. 2ஆம் இடத்ததிபதி அஷ்டமசானத்தில் மறைகின்றது. முயற்சி சாணாதிபதி 12ஆம் இடத்ததிபதியும் அஷ்டமசானத்திலேயும் 8ஆம் இடத்ததிபதி சனி பகவான் ஏழுக்குடையவரும் இங்கே இருக்கின்ற பொழுதும் கூட்டாளிகளால், பொதுமக்களால், வேலை தொழில்களால் ஒரு சில அவஸ்தை ஏமாற்றத்தையும் தடை தாமதங்களிலே சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கடகராசிக்காரர்களுக்கு போய் கொண்டிருக்கின்ற இந்த நடக்கப் போகின்ற இந்த மாசி மாதங்களிலே சற்று கவனம் நிதானத்தையும் குடுக்கல் வாங்கல்களிலே கவனமாகவும், கணவன் மனைவிகளாக இருந்தாலும் மனைவி கணவனாக இருந்தாலும் கூட்டு தொழில்களிலே இருக்கின்ற வியாபார ஸ்தலங்களிலே இருக்கின்ற நேர்களாக இருந்தாலும் 10ஆம் இடம் 12ஆம் இடத்திலே தொழில்களுக்காகவும் கணவன் மனைவிகளுக்காகவும் விரைய செலவுகளை சந்திக்கக்கூடியது ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே கடகராசிக்கார நேர்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலே பலம் பெற்று முயற்சி சாணத்தை பார்க்கின்றதுனாலேயும் உங்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபசானத்திலே இருக்கின்றதுனாலே மழை போல வந்தாலும் பனி போல போகின்ற ஒரு மாதம் என்பது மாசி மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு பிறக்கின்றது. கடகராசி என்பதே தாயின் அன்பு ஆதரவு பெற்ற ஒரு ராசி. இது ஒரு கடல் ராசி. தன்னுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடியவர்கள் தன்னுடைய ஆற்று நீரில் கல்லை தூக்கி போட்டால் அந்த கல் தன்னுடைய இலக்கை நோக்கி எப்படி திரும்பி பார்க்காம போகின்றதோ அதே மாதிரி இந்த ராசி இலக்கணத்தில் பிறந்த நேர்கள் தன்னுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடியவர்கள், இலக்கை சந்திக்கக்கூடியவர்கள், இலக்கை அடையக்கூடியவர்கள். வேகம், விவேகம், தாயின் அன்பு ஆதரவு, சொத்து சுகங்களிலே இருக்கின்ற ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய தாயின் அன்பு பெற்ற ஒரு அற்புதமான ஒரு சரராசியில் பிறந்த நேர்களுக்காக இந்த மாசி மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது என்பது. 11ஆம் இடத்திலேயும் 9ஆம் இடத்திலேயும் தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய பஞ்சமசானம் குழந்தைகளால் நீங்கள் எடுக்கின்ற சிந்தனைகள் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் கூட குடும்பஸ்தானம் கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், விரை செலவுகள் வந்து போகின்ற ஒரு மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே குரு பகவானுடைய பார்வை என்பது பஞ்சமசானத்திலே மட்டுமல்லாதது கடகராசிக்கு 7ஆம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல நீங்குகின்ற வெற்றி பெறுகின்ற ஒரு மாதம் என்பது உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோகத்திலே கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது செல்லப் போகின்ற ஒரு மாதமாக சகலவிதமான யோக பலன்களையும் சுப நிகழ்வுகள் சுப விசேஷங்கள் நடத்துகின்றதற்கு திரிகோணத்திலிருந்து லாபாதிபதியும் சுகாதிபதியும் திரிகோணத்திலிருந்து முயற்சி சாணத்தை பார்க்கின்றதுனால பெண்களால் நல்லதொரு ஆதாயம் வெற்றிகளையும் கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக குரு பகவானுடைய பார்வை என்பது தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுடைய முயற்சி சாணத்திலே விழுகின்றது என்பது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்றது. சகோதரரின் அன்பு ஆதரவுகள் சிறுதூர பயணங்கள் செல்லக்கூடியதற்கு கடல் கடந்து செல்லக்கூடியதற்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. செவ்வாய் பகவானுடைய பார்வையும் முயற்சி சாணத்திலே விழுகின்றது என்பது செவ்வாய் குரு சுக்கிரன் மூன்று கிரகங்களின் முயற்சி சாணத்திலே விழுகின்றது. செவ்வாயும் குருவும் உங்களுடைய ஏழாம் இடத்தில் விழுகின்ற பொழுது மாங்கல்யம் சாணம் பலமாக இருக்கின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. தொழில் வேலைகளிலே ஒரு சில மாற்றங்கள் இருந்தாலும் பல மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு சில நிகழ்வுகளிலே கொடுக்கல் வாங்கல்களிலே கவனம் நிதானத்தையும் செய்ய பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மாசி மாதங்களிலே பலதரப்பட்ட யோக பலன்களையும் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள்
நடத்துகின்றதற்கு தேவகுரு அசுரகுரு பரிவர்த்தனை 11ஆம் இடமும் 9ஆம் இடமும் திரிகோணத்திலே பலம் பெற்று லாபாதிபதி சுகாதிபதி இருக்கின்ற காரணத்தினாலே தேவகுருவும் அசுரகுருவும் பரிபூர்ணமாக கடகராசிக்கார நேயர்களுக்கு கோச்சார கிரகங்களில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது நேயர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.